பண்ணிடலாங்க.
ஏம்மா என்னம்மாச்சு?
அதான் நம்ம பூர்வீக இடம் கொஞ்சம் இருந்துலாமா, அது முழுகிரும் போல இருக்குது.
ஏம்மா?
பணம் கொஞ்சம் தேவைப்படுதுமா.
நம்மக்கிட்ட கொஞ்சம் நகை இருக்குல்லம்மா, அதை வச்சு ஏதாவது பண்ண முடியுமா?
அதான் சேட்டு கடையிலையும் பேங்க்லேயும் இருக்குது இல்லைம்மா, அது இருந்தால் தான் பரவாயில்ல, மீட்டிடலாமே.
எதுவும் Feel பண்ணாதீங்கம்மா. என்னங்க?
என்னம்மா?
அதான் நீங்கள் அன்றைக்கி ஒரு நாள் சொன்னீங்கல்ல, நம்ம எங்கே அடகு வச்சிருந்தாலும் அதை அவங்களே திருப்பி மேற்படி கொஞ்சம் பணம் தருவாங்கன்னு, அது என்ன சொன்னீங்க?
ஆ நகை ஒன்று பேங்க்கில் அடமானம் வச்சுருக்கேங்க, அதை திருப்பணும்.
தாராளமாக முடியும் சார். ரெசிப்ட் காப்பிலாம் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. இல்லை டேரெக்டாக வரதுனாலும் வாங்க சார்.
ஆ ஆ சரிங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவங்களே திருப்பி வச்சுக்குவாங்களாமா. சரி கிளம்புங்க போகலாம்.
அப்படி எங்க அம்மாவோட கஷ்டத்தை குறைக்க ஒரே சொல்யூஷனா இருந்தது கொளத்தூர் கோல்டு ஃபைனான்ஸ் தாங்க. நாங்க ஏற்கனவே அடகு வச்சிருந்த சேட்டு கடை, பேங்க் ரெசிப்ட் இதெல்லாமே எடுத்துட்டு போயிருந்தோம். அதை அவங்க பார்த்துட்டு அவங்களே பணத்தை கொடுத்து டைரக்டா மீட்டுட்டு வந்து எங்க கையில நகையை கொடுத்தாங்க. எல்லாமே நைன் ஒன் சிக்ஸ் ஜுவல்ஸ் தான். அதை வாங்கிட்டு அதோட பியூரிட்டி வெயிட் எல்லாம் செக் பண்ணிட்டு நமக்கு மேற்படி எவ்வளவு பணம் வருங்கிறதையும் சொன்னாங்க. நாங்க எதிர்பார்த்த அளவுக்கு பணமும் கைக்கு வந்துச்சு. அதுவும் குறைஞ்ச வட்டியில கிடைச்சது. அம்மாவுக்கு ரொம்பவே சந்தோஷம். நம்ம நகையும் சேஃபா இருக்கும், கம்மி வட்டியில பணமும் கைக்கு வந்துருச்சு. நீங்களும் எங்களை மாதிரி வட்டி அதிகமா இருக்கு, நகையை திருப்ப முடியல, மேற்படி பணம் கைக்கு வேணும்னு Feel பண்ணீங்கன்னா கண்டிப்பா கொளத்தூர் ஃபைனான்ஸை கான்டாக்ட் பண்ணுங்க. டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன். சென்னைக்குள்ள நீங்க எங்க இருந்தாலுமே உங்க நகையை திருப்பி கொளத்தூர் கோல்டு ஃபைனான்ஸ்லேயே வச்சுக்கலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் Family க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.